நாட்டிற்கு சேவை செய்ய நாடாரி கோமாளி வந்தாரையா. நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாருங்க. நாட்டிற்கு சேவை செய்ய நாடாரி கோமாளி வந்தாரையா. சிரிக்க வைக்க, சிரிக்க வைக்க வந்தாரையா. ஆட்டமாடி பாட்டுப்பாடி அழகான கோமாளி வந்தாருங்க. ஆட்டமாடி பாட்டுப்பாடி அழகான கோமாளி வந்தாரையா. ஆட்டமாடி பாட்டுப்பாடி அழகான கோமாளி வந்தாருங்க. ஆட்டமாடி பாட்டுப்பாடி கோமாளி வந்து இறங்கு. ஆட்டமாடி பாட்டுப்பாடி அழகான கோமாளி வந்தாரையா. நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்து இறங்கு. நாட்டிற்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா. மோட்டாரே விட்டிறங்கி காத்திராஜா வந்து இறங்கு. மோட்டாரே விட்டிறங்கி காத்திராஜா வந்தாரையா. மோட்டாரே விட்டிறங்கி மோட்டாரே விட்டிறங்கி வந்தாரையா. மோட்டாரே விட்டிறங்கி மோட்டாரே விட்டிறங்கி வந்தாரையா. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாருங்க. பேரு கட்டி போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன அருங்க. தம்பி வேணா தம்பி எத்தனை பேரு அட உங்களை நம்பி. தம்பி வேணா தம்பி எத்தனை பேரு அட உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து அதற்கு பண்ணாருங்க. அம்மா மாதிரி ஆத்தமாரே பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க. அம்மா மாதிரி ஆத்தமாரே பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. தம்பி மாரே தங்கி மாரே வாருங்க, தம்பி மாரே நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாதிரி ஆத்தமாரே பாருங்க, அன்புடனே நாடகத்தை பாருங்க. அம்மா மாதிரி ஆத்தமாரே பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க. பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம். பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சிருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம். அப்படி பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் புத்திசாலிகளுக்கு வணக்கம். பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சிருக்கும் பபூன்காரனுக்கு வணக்கம். அப்படி வணக்கம் வணக்கம் வணக்கம். வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் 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 வணக்கம். இங்கே வந்திருக்கும் யாவருக்கும் வணக்கம்.
மழை வணக்கம், வந்தனம், நமஸ்தே.
எது மழையா?
மழை அவசியம் வந்துகிட்டே இருக்கும்.
அதான் பேஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்புறம்
பெரும்பார்ந்த பெரியவர்களே, அமைதியா உட்காருங்க, அடிச்சுக்கிறாம.
என்ன இங்க வரைக்கும் தூருது?
இடம் இல்லைன்னா கொட்டாய்க்கு வந்துருங்க.
இங்க வந்து
ஒரு ஆள் மேல ஒரு ஆள் ஒரு சீட்டு உட்காரக்கூடாது. பொறுமையா இருந்து சண்டை விட ஊதாச்சல சண்டை விடக்கூடாது.
என்னவா?
சிரமமா இருந்துச்சுன்னா உள்ள வந்து உட்காந்துறாங்க. பெரும்பார்ந்த பெரியவர்களே, பெருமதிப்பிற்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே மற்றும் இந்த விழாவினை பெருமதிக்கு விழா குழுவினர்களே மற்றும் இந்த நாடகத்தை காண வருந்திருக்கின்ற வட்டார நாடக கலா அரசியல் மக்களை, வட்டார நாடக கலா அரசியல் மக்களை, எதிர்கால இளைஞர்களே, எழுச்சி தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, காலையில் கார் சென்று மாலையில் வீடு விவசாய மக்களை, அன்னை என்னைக்கு ஊருக்கு போவ தின்ன நமக்கும் திட்டம் கிடக்கும் திருட்டு கட்டைகளை, ஆமா, மற்றும் காஜாருக்கு ஒண்டி கட்டையே தொண்டி கட்டையே மற்றும் அறிந்துள்ள காவல்துறை அதிகாரி அவர்களே, ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இளைஞர்களை, இளைஞர்களை, மாணவர்களை, மாணவர்களை, குழந்தைகளை, குழந்தை செல்வங்களே மற்றும் வெளியிலிருந்து நாடகத்தை காண வருந்திருக்கின்ற வட்டார நாடக கலா அரசியல் மக்களை அத்தனை அன்பர்களுக்கும் எங்களது சார்பிலும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பிலும் மனம் உயர்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது நாடகத்தை ஆரம்பிக்கின்றோம்.
சரி, உன்ன மாதிரியே. ஆமா, அதுக்கு ஆமா தானா? நீ தான்
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அவங்கள ஆத்தாக்காலாம் வீட்டில் இருக்கவங்களாம் வேகமா வாங்க. சோத்துல தண்ணியை ஊற்றி, குழம்புல தண்ணியை ஊற்றி, கொஞ்சம் ஆளு கூடிச்சுன்னா தலையில புருஷன் தலையில ரெண்டு ஒருத்தர் தண்ணியை ஊற்றி, ஏன்னா திருவிழா நேரம் போத கூடிரும்.
குழம்புல தண்ணியை ஊத்தியா?
கூடி எங்கிட்ட தண்ணியை ஊற்றிட்டு இங்கே வந்து முன்னால் உட்காந்து நாடகத்தை ரசிக்குமாறு கேட்குறோம். நான் வளர்த்த ஆத்தாக்கா எல்லாரும் அங்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு எல்லாரும் இங்கே வாங்க, அங்கேயே கோயிலே பார்த்துக்கிட்டு எங்களையும் பாருங்க, அனாதையா கத்திட்டு கிடக்குறான். அதனால நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கும். பொறுமையா இருந்து நாடகத்தை ரசிக்கணும்னு சொல்லி, மற்றும் நம்ம ஊருக்கு வந்த வருஷத்துல எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல உள்ள தெய்வத்தை வணங்காத நினைச்ச காரியம் நிறைவேறும் என்பதை சொல்லிக்கொண்டு வளர்த்த ஐயனை வணங்கி ஹலோ ஹலோ கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார்.
சரி. ம்.
கருணாக முருவருத்து கருமாரி அருள்கிறார். மகிழகில முண்டலே கன்னியம்மா மாங்காடு தனிவாடு காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளவாரி தருகிறார். கருணாக முருவனுக்கு கருமாரியர் மகிழகிற முண்டக கன்னியம்மா அங்காள நிவார காமாட்சியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாய் அம்மா தாயே கருமாரி அகிலாண்டேஸ்வரி மகமாய் அம்மா தாயே கருமாரி உள்ளத்தோடு அருளவாரி தருகிறார். கருணாக முருகன் கருமாரி தருகிறார். கைதட்டி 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 உற்சாகப்படுத்துங்க அன்பு உறவுகளே. நீ என்ன சொல்லிக்கிற?
இங்க ஆளுகளை கால
ஆளுகளே கண்ணு கைதட்டுறாங்களா? அதாவது மலைக்கு பதத்து போய் உட்கார்ந்துருக்கு.
கோயில் மலை மற்றும் விண்ணகத்தில் முனகரமாய் விளங்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் வட்டம் ஆவணம் பெருங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலய ஆடி திருவிழாவை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருவதற்கு குரோதிவனம் ஆடி மாதம் 23ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் இன்றைய தினம் புகழ்பெற்ற நடிகர் கொண்டு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் சீர்திருப்ப நடைபெறும். இதில் பங்கேற்கக்கூடிய நாடக நடிகர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, தெரியப்பட கடமை. ஆகவே முத்தமிழை முறையாக கற்று சென்ற இடமெல்லாம் வெற்றி முரசு வரும் அன்பு மாமா திண்டுக்கல்லை சேர்ந்த ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் இவ்விரங்க முறையிலே வேலன் வேடே விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
எளிய உரையாடி குளிர்வோடு குளிரும் கோகிலவாணி அன்பு சேவை சென்றடமெல்லாம் வெற்றி முரசு வரும் மதுரையைச் சேர்ந்து RS Thenmozhi அவர்கள் வரங்கமலையிலே வள்ளியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். புராணங்களை கற்று நாடக உலகில் நிகழ்தானே என்று வெற்றி முரசு கொண்டு வரும் அன்பு வீரமங்கலத்தைச் சேர்ந்து எல் கவிராஜ் அவர்கள் வரங்கமலையிலே நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆறுமணிய கலையரசு, ஆறுமணிய சக்கரவர்த்தி அன்போனார் மாவடி கோட்டையைச் சேர்ந்து MK Ratnappa அவர்கள் வரங்கமலையிலே ஆறுமணிய பின்பாட்டை சேர்ப்பார்கள்.
விவசாயி விவசாயி கடவுள் எனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனசை வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வணங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி விவசாயி.
வலே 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 அருமையாக விஷயத்தை நாடை சேர்ந்து விநாயகமூர்த்தி அவர்கள் விலங்குமலையிலே மிருதங்கம் தபலா டோலக் தவுள் செய்ப்பார்கள். அண்ணே மாநில சுத்தம்
அப்படியே முன்னால் வந்து இங்க உட்காருங்க. கனலில் கருவாய் புன்னலில் உருவாய் உந்தன் ஊர் எந்த ஊர்?
பலே பலே அருமையாக விஷயத்தை அன்பு யாரும் நன்றி.
வேற
மழை விட்டு எல்லாரும் இப்படி முன்னால் வந்து உட்காருங்க.
என்னம்மா?
உங்களுக்காக நாங்களும் எத்தனை ஊருக்கும் நாடகத்துக்கு போயிருக்கோம்.
ஆமா.
ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஊர்ல ட்ரக் எடுத்து மண் அடிச்சு சேச்சிப்பி பிடிச்சி மலையோட மலையா 7 நட மண் அடிச்சிருக்கு உங்களுக்காக.
ம் ம்
முன்னால் வந்து எல்லாரும் உட்கார்ந்து நாடகத்தை நல்லா ரசிக்கணும்.
ம்.
அதான் அன்னி மழை நாங்க வந்திருக்கோம்.
ஆமா, பவுன் வந்தா சென்னி வராது. கால் எடுத்து வச்சுட்டா நல்லா போய்.
சிலருக்கு வளர்த்தாச்சு. நீங்க வாங்க, பயப்படாம முன்னால் வந்து உட்காருங்க. நாங்க யாராவது வெளியே வந்து உட்கார்றோமா?
நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம்ல, சொல்லு. வந்து வாங்க எல்லாம் வெளியே.
மலை அருமையாக இசைத்த அன்பனாருக்கு யாரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆளுநர் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிள்ளையர் புதுகையை சேர்ந்த வாங்க, அப்படியே வாங்க. அது என்ன பொங்கல் தர பொங்கலை கொஞ்சம் தண்ணியை ஊத்துங்க.
பொங்கலை தண்ணி ஊத்துவோம்.
அத கூட்டம் கூட இருக்கலாங்க. முன்னால வந்து முன்னால உட்கார்ந்து ஆடவர் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிள்ளையர் அன்போனார் புதுகையை சேர்ந்து ஏ கே அருள் அவர்கள் விரங்கமடலை ஆடவம் செய்வார்கள்.
பலே தாயும் தங்கையுமாய் விளங்கக்கூடிய தாளம் அன்புனார் சண்முகம் அவர்கள் விளங்குமதிலே தாளம் செய்ப்பார்கள். அது ஒரு தாய் கரைச்சே இல்லை, சையும் சப்பு வேலை முடிஞ்சு. தாத்தா நீங்க எல்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்கீங்களா, அண்ணானத்துக்கு வந்தாளுங்களா? அம்முன்னு தட்டோட
சாப்பிட
வீட்டுல சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
அதுக்குள்ளேயுமா தெரிஞ்சு சொல்லு.
அதானே வாங்க, நல்லா சாப்பிட்டுட்டே நாடகத்தை பாருங்க.
நம்ம ஆளு கொடுத்து விட சொல்ல கொடுக்க எல்லாம்
அக்கா நீங்க அம்மா எங்களுக்கும் கொடுங்க, ஆளுக்கு ஒரு புட்டணத்தை. அருமையான இசை சக்கரத்தில் என்ற ஆர்வ நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் சீன் அமைப்பிற்கும் சீன் கம்பெனி ஹரிஹரன் சீன் கம்பெனி புதுக்கோட்டை இருப்பு 3ஆம் நம்பர் தெற்கு வீதி எழுதியிருக்கு.
3ஆம் நம்பர் தெருவா தெற்கு வீதியா?
மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க சொல்லி எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைப்பிற்கும் ஒளிபெருக்கி அமைப்பு பின்னர் ஆடியோஸ் தாளனூர் தாளனூர் தாளனூர். ஆமா, ஏன்னா உமா மலையிலையும் ரொம்ப சிறப்பு. ஆமா, அது வந்து வேகமா இந்த படம் தான் எடுக்கிறாங்க. எங்களுக்கு சிறந்த முறையில் இந்த மலையில ரொம்ப சிறப்பாக ஒளிபெருக்கி அமைத்திருக்கும் பின்னர் ஆடியோஸ் ஒளிபெருக்கி என்பவர்களை சார்ந்து நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் நாடகத்திற்கு சிறந்த முறையில் கொட்டகை அமைத்திருக்கும் கொட்டகை அமைப்பு பூமிநாத அண்ணே உன் கையில தான் இருக்கு.
ஏய் என்னடா
அமரடைக்கு என்னப்பா நீங்க என்னப்பா நீங்களே பங்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்களா? ரொம்ப சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் சாப்பாடு ஏற்பாடு ரொம்ப சிறப்பான ஏற்பாடு. சைவத்துக்கு சைவம், அசைவத்துக்கு அசைவம், ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்த விழாக்குழு ஏற்பாடு. சமையல் மாஸ்திரி அண்ணன் சமையல் மேஸ்திரி மாஸ்திரின்னு ஒரு பேரு, சமையல் மேஸ்திரி அண்ணன் சிவாஜி ரொம்ப சிறப்பா ஏற்பாடு இருந்தார். அன்பு நெஞ்சார்ந்த நன்றி. சாப்பாடு ஏற்பாடு செய்த விழாக்குழு நெஞ்சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஆனல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன பேரழி அந்தமான் புகழ் டெல்லி புகழ் புதுகை.
போடுவோம். ஏய் அதெல்லாம் எங்க போச்சு, எப்போ போச்சு? இங்க
சும்மா விஷயங்கள் அப்படித்தான் நிறைய ஆள் போடுவேன். சிங்கப்பூர் புகழ், லண்டன் புகழ். வீட்டுல போய் பார்த்தோம்னா வேலிக்குருவி வெட்டிக்கிட்டு இருப்பேன்.
போகாம போனாலாம் போடுறதில்ல, போனாலாம் போட்டுக்கிறது.
போன ஆள் போடுற அதை நீ சொல்ற மாதிரி போகாத ஆள் தான் போட்டுருப்பேன். புதுகையை சேர்ந்த ஜெயப்பிரியா அவர்கள் விரங்கமலையிலே டான்ஸாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
போடு. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி அக்கா மக வந்துட்டு நான் முன்னாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி அதை உடைச்சிடாம பாக்கிறவன் கில்லாடி.
ஏ அக்கா ஒண்ணு அஞ்சல நான் வச்சே பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் நெஞ்சில அத எங்கேயும் போய் கொஞ்சல. டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா டாவு டாவு டாவுடா டாவுலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி முன்னாடி முன்னாடி.
பல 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 அருமையாக இசைத்த கைதட்டின கைதட்டி அப்படி கைதட்டி. இந்த நேரம் கையும் தட்ட முடியாது. பொங்கச்சோறு திங்கிறதா கை தட்டுறதா?
இந்தா சாப்பிட்டுக்க. அவன் செய்வான்.
ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பான பாடல். பொம்பளை பிள்ளை பேர சொன்னோம்னா விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடின்னு ரொம்ப பாடுனீங்க.
உனக்கு உண்டு இன்னைக்கு.
அன்னைக்கு ஒரு பேரை சொன்னேன், 3 நாளைக்கு முன்னால ஒரு பாட்டு பாடுனீங்க. சோதனை மேல சோதனை போது.
வேற என்ன பண்றது?
அன்னைக்கு வந்து கிழட்டு முட்டை டான்ஸா.
அது தான் சரியில்லை, என்ன பண்றது?
அருமையாக இசைத்த அருமையாக இருக்கு. யாரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு இன்னொரு டான்ஸ் வந்துச்சு. ஆள் கிடைக்கல, அது 50 வயசுல 60 வயசு இருக்கும். அதுக்கு என்ன பாட்டு தெரியுமா? பொன்னான வாழ்வு.
மற்றும் உங்கள் முன்னால் என்று உங்கள் அன்பையை வாய்ச்சோடு கலந்து கொண்டிருக்கும் திணையத்துறை சேர்ந்த கார்த்திக் ராஜா கொத்தனார் என்பதை சொல்லிக்கொண்டு,
கொத்தனாரா வானாயாத
கொத்தனார் என்பதை என பழசு எப்பவுமே மறக்கப்படாது.
அது
ஆமா, பழச சொன்னோம்னா வாழ்க்கையில பழச மறந்தோம்னா வாழ்க்கையில முன்னுக்கு ரொம்ப சிரமம். ஏன்னா இந்த கொரோனா காலத்திலையும் இந்த கொத்தனார் வேலை தான் கை கொடுத்துச்சு.
உனக்கு தெரியும், நான் தான் பார்த்தேன் சங்கத்துக்கு பக்கத்துலயே.
500 ரூபாய்க்கு காசுக்கு நொங்கு
காரணம் ஜெல்லத்துக்கு பக்கத்துல பாக்குறேன். இவ கொத்தனாரு, இன்னொரு பெட்டிக்காரு வெடி இருக்கிறான்.
அஞ்சு ஆளு
ஒரு 4 தடவை செங்கல் எழுதி கொடுத்துருக்கேன். நான் பார்த்துட்டு என்ன கடா பண்றீங்க?
நொங்கு எடுத்து விட்டாங்க 500 ரூபாய்க்கு செங்க கல்லால போட்டு. ஏன்னா அதனால எப்பவுமே பழைய தொழில் சொல்லிடுறது. ஒரு மேஸ்திரியை பார்த்து வேலைக்கு சேர்ந்து நாலு அண்ணா அப்படி முன்னால் வந்து உட்காருங்கண்ணே அப்படியே.
சரி, எங்க உட்கார்? ஈரமா இருக்கு பாவம் இல்லையா? நீ அரை மணி நேரம் உட்கார்ந்து பாரு, உனக்கு தெரியும் 5 நிமிஷம்.
அப்படியா? சரி, நீங்க உட்கார வேணாம், நில்லுங்க, இப்படி என்ன வச்சாங்க, நான் பவுடர் போட்டேன் காசு விடுது.
இப்ப நீ மட்டும் நிக்கிற.
நான் உட்கார வந்து பார்த்தேன், இதுவும் இந்த ஈரமாத்தான் இருக்கு, தொறு தொறுன்னு இருக்கு.
சரி சரி சொல்லு. மேஸ்திரி மாதிரி.
நான் ஒரு மேஸ்திரியை வேலைக்கு சேர்ந்து பார்த்தேன். வேலைக்கு சேர்ந்து ஒரு 5 நாள் 6 நாள் வேலை ஆத்துட்டேன்.
சரி.
மேஸ்திரி சொன்னார், தம்பி உங்களுக்கு சாரம் போட்டு தரேன், வெளியே ஒரு செவர் பூசணும். சரி, சாரம் போட்டு கொடுத்தாரு, செவர் பூசிக்கிட்டு தான் இருந்தேன்.
ம்.
பூசிக்கிட்டு வருங்க, திடீர்னு சார கம்பு முறிஞ்சு கீழே விழுந்துட்டேன்.
அப்புறம்
கீழே விழுந்தா ஒரு மேஸ்திரி என்ன செய்யணும், கூட்டிட்டு போய் ஒரு ஊசியை போட்டு, தம்பி 5-6 நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துருவாங்க தம்பி அப்படின்னு சொல்றதா மரியாதை.
என்ன செஞ்சாரு? ம். ஆமா.
எங்க மேஸ்திரி கூப்பிட்டா, தம்பி இங்க வாங்க, இதுவரை எத்தனை நாள் வேலை ஆத்துருக்குன்னு கேட்டார்.
சரி.
அண்ணே 5 நாள் வேலை ஆத்துருன்னு சொன்னேன். இந்த உங்க சம்பளத்தை பிடிங்க, கூட ஒரு 1000 ரூபாய் வேணாலும் வாங்கிக்கிறங்க, இன்னுமே நீ வேலைக்கு இனிமே வரக்கூடாதுன்னு சொன்னாரு.
ம். சரி. ஏன் வேணாம்னாரு?
ஏன்னு கேட்டேன். அண்டா 5 வருஷமா வச்சிருந்த முட்டு கம்பு 2 நாள்ல உடச்சி என்னை நட்டமாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சரி அதுதான் போனா போதுன்னு கல்யாணம் காத்தி பண்ணிடுவோம்னு பொண்ணு வாக்க ஆரம்பிச்சேன்.
அப்புறம் இப்படி இருந்தா சரி.
நாங்களும் 7-8 ஊர்ல பொண்ணு பார்த்தா பொண்ணும் கிடைக்கல, பொண்ணும் கொடுக்கல.
சரி. அப்புறம் என்ன பண்ண?
சரி பொண்ணு கொடுக்காம இருக்கும் ஒரு புரோக்கரை பார்த்தேன், பொண்ணு வாக்குற புரோக்கரை.
எந்த புரோக்கர?
புரோக்கரை பார்த்து அண்ணே 5000 10,000 செலவானாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு பொண்ணை பார்த்து கல்யாண காட்சியை பண்ணி வைக்கணும்னு சொன்னேன்.
சரி.
புரோக்கர் சொல்லிட்டாரு, தம்பி உங்க ஜாதகத்தை கொண்டு வாங்கன்னு.
எந்த புரோக்கரு அப்படி சொல்லி ஞாபகப்படுத்திக்க.
பொண்ணு வாங்குற புரோக்கர் ஜாதகத்தை கொண்டு வாங்க, ஜாதகத்தை கொண்டே கொடுத்துட்டேன்.
சரி.
ஜாதகம் சொல்லிட்டாரு, ஜாதகம் ஹோஹோன்னு இருக்கு, கல் 3 மாசம் உன்னைய அசைக்க முடியாது, கல் பங்குனி 5ஆம் தேதியிலிருந்து உனக்கு வாழ்க்கை ஹோஹோன்னு இருக்குன்னு சொன்னார்.
ஆ ம் அப்புறம் என்ன?
கல் பங்குனி 5ஆம் தேதி தான் கொரோனா மாதிரியே வந்தது. வாழ்க்கை ஓஹோன்னு சொல்லிட்டாரு.
சரி.
இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு பொண்ணு தாக்க சொல்றோம்னு 2 நாள் கழிச்சு புரோக்கர் எனக்கு போன் அடிக்கிறார்.
ம் சரி.
போன் அடிச்சு, தம்பி அருமையான பொண்ணு இருக்கு, கவர்மெண்ட் ஸ்டாப்னு அதை சொன்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
அப்புறம் ஒரு யோகம் தானே. அடேப்பா. ஆ உண்மை,
நானே 5வது பெயிலு, நானும் ஆடினாத்தான் காசு, பாட்டு பாடினாத்தான் காசு, நான் ஆடினாத்தான் காசு.
அதுவும் உண்மை.
ஆமா, கவர்மெண்ட் கொண்டாடி கிடைச்சி துணிமணியெல்லாம் மடிச்சு பேக்கில் வச்சு பரணி மேல ஓட்டே நாடா வேணா ஒண்ணு வேணாம்.
சரி.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
ஆ
கல்யாணம் முடிஞ்சு முதல்வர் முடிஞ்சிருச்சு, மறுபடி முடிஞ்சிருச்சு.
ஆ
5 நாள் ஆயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு, 20 நாள் ஆயிடுச்சு, 30 நாள் ஆயிடுச்சு.
சரி.
பொண்டாட்டி வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டா.
ஆ
1ஆம் தேதி யாரை வேலைக்கு போறோம்னு சொன்னா எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
ஆ
இந்த கம்ப்யூட்டர் காலத்துல எந்த பொண்டாட்டியா ஒரே மாசத்துல வேலைக்கு போவா?
ஆஹா. அதானே.
வேலைக்கு போறேன்னு பொண்டாட்டி தொண்டி டக்காசுகள் ஒரு 500 ரூபாய்க்கு அல்வா.
ம் ஏன் அங்கே போய் வாங்குற?
அங்கேதான் அல்வா சூப்பரா இருக்கும்.
அப்படியா? ஒரு நாளைக்கு கூட வாங்கிட்டு வர மாட்டேங்கிற. பொம்பளை பிள்ளைகிட்ட வாங்கி கொடுக்குற, எங்களுக்கு வாங்கி தர மாட்டேங்கிற.
நேற்று போன கடை பூட்டி கிடந்துச்சு. சேராசுல இருந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வீட்டுல பொண்டாட்டி கொடுக்கத்த.
ஆ ஆ எதுக்குப்பா? யார் நம்ம பொண்டாட்டிக்கா?
ஏங்க இளவட்ட ஆளா இருந்தா நம்ம பொண்டாட்டி, வயசான ஆளா இருந்தா கழட்டி விட்டுறது. கொடுத்து பாருங்க, என் பொண்டாட்டி காலையில குளிச்சு வச்சு 9 மணி 9 வரைக்கும் வேலை கிளம்பிட்டா.
சரி.
வேலை கிளம்பிட்டு நம்பட்டி எங்க இருக்குன்னு கேட்டா.
ஆ கம்பட்டி. ஆ ஓஹோ.
சரி நம்பட்டி இந்த இருக்குன்னு சொல்லி நான் பைக் எடுத்துட்டு வெளியே போயிட்டேன்.
ஆ
சரி நம்பட்டி கேட்கறேன்னா ஏதோ அக்ரிகல் படிச்சிருக்கா அப்படின்னு, விவசாயத்துக்கு படிச்சிருக்கா ஓலே அப்படின்னு நம்பாட்டி எடுத்து கொடுத்துட்டு நான் பாட்டில் வெளியே போயிட்டு வீட்டுல வந்து பாக்குறேன் என் பொண்டாட்டியை காணா.
இருக்கும்ல. சரி. யாரோட ஓடி போச்சு?
எப்படியா ஒரு என்ன அர்த்தது?
ஒரு பார்த்துக்கிறியா?
சரி எப்படியாவது நம்ம எதோ எங்க வேலை ஏதோ ஆபீஸ்ல இருந்து வேலை பார்ப்பா ஓலே.
சரி சரி.
நம்ம திருவாரூர் இருக்குல்ல, திருவாரூர் போய் பார்த்தேன், அது ஆபீஸ்ல வேலை பார்ப்பாங்க.
ஆ
அங்கே போய் பார்க்குறேன் புளிய மரத்து தூர்ல 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏன்னா கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா கடையில் அங்கே போய் அங்கே போய் பார்க்குறேன், இங்க 100 நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா.
அப்புறம் என்ன? ஆ
அந்த அட்டையை பார்க்குறேன், அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்னு எழுதியிருக்கு.
ஆமா.
நீங்க வேணா சத்தம் இருங்க, உங்களுக்கு ஒரு அட்டை ஒரு தரேன்னு சொன்னா என்னவோ பரிச்சட்டை ஒரு தர மாதிரி எல்லா பழமையும் கெடுத்து விட்டு 4000 சம்பளத்தை கெடுத்து மறுபடியும் வந்து மறுபடியும் நாடகத்தை வந்து சேர்ந்து பேக்கெல்லாம் கீழே இறக்கி ஏஜென்ட் எல்லாம் கும்பிடு கூத்தாடி ஐயா தெரியாம நடந்து வச்சுன்னு ஒரு ஒரு ஆளா இது பண்ணி கெஞ்சி கேது நாடகத்துக்கு வந்து சேர்ந்தேன்.
நீ கவர்மெண்ட் சாமான் வாங்கிட்டு வந்தானே. ம் வந்து ஓ ஆ ஒரு ஏஜென்ட் போகிறான். எது பண்ணி? ஆ
இதுல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, தெரிஞ்ச தொழில விட்டவன் கெட்டேன், தெரியாத தொழில தொட்டவன் கெட்டேன்.
சரி. என்ன தெரிஞ்சுக்கிட்ட? ம்
ஒரு வேலை செய்யறோம்னா அந்த வேலையை உருப்படியா செய்யணும்.
உருப்படியா செஞ்சோம்னா வாழ்க்கையில எப்பவும் முன்னுக்கு வருவான். 100 ரூபா சேர்த்தாலும் சொல்லிட்டு வேற எங்கிட்ட போனோம்னா நம்ம தெருவில் நிற்போம் என்று சொல்லி எங்களது கலைப்பணியை இனிதே தொடங்கின பக்தகோடி பொதுமக்கள் பெருந்தலாக வருக வருக. இப்படிக்கு ஆவணம் பெருங்குடி கிராமத்தார்கள் சொல்லிக்கொண்டு மற்றும் இந்த நாடகத்தின் அமைத்திற்கு நாடக அமைப்பாளர் அன்புனார் சரவணன், ஆவணம் பெருங்குடி, இருப்பு திருப்பூர். இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் நாடகத்தை அமைத்து தருவார்கள். எந்த ஒரு நாடகம் வந்தாலும் குறைந்த செலவில் அமைத்து தருவார்கள். நாடகம் மட்டுமல்ல, ஆடல் பாடல் கிராமிய நிகழ்ச்சி எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் குறைந்த செலவுனா 50,000, கூடனா 1 லட்சம். இப்போ எல்லாமே விலை ஏறிச்சு. நீங்க நினைக்கிற மாதிரி.
ஏய், ஆடல் பாடல் 1.5 லட்சம்ப்பா.
ஆமா, 1.5 லட்சம் அதுக்கு கொடுப்பியா, எங்களுக்கு கொடுக்க மாட்டியா? அதில் 10 நிமிஷம் கொண்டு 1 மணி நேரம் குண்டிய குண்டிய ஆட்டுறாங்க, அள்ளிக்கிட்டு போயிடுறேன் மொத்தமா.
எங்க ஊர்ல ஒரு வருஷம் போட்டோம் 1,20,000 ரூபா.
1.5 லட்சம் ரூபா போச்சு காசு. எந்த ஒரு நிகழ்ச்சி, ஆமா 3 நாடத்து காசு. எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் அண்ணன் தொடர்பு கொள்ளும் சொல்லிக்கொண்டு எங்களுக்கு கலைப்பணியை இதே துவங்க நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்னை விருப்பத்திற்காக சாமி குடும்பத்தோடு ஆவண பெருங்குடி வருவோம் வருவோம், குறைகள் எல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம், குறைகள் எல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம். காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம், காலோடு கஷ்டப்பட்டு நடப்போம், கவலை வந்தா மாரியம்மன நினைப்போம், கவலை வந்தா மாரியம்மன நினைப்போம். குடும்பத்தோட குடும்பத்தோட கோயிலுக்கு போவோம், நம்ம குறைகள் எல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம். பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம், பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம், எதுக்கலன செலுத்தி நாம மணி கட்டுவோம். பிள்ளை வர வேண்டி நாம தொட்டி கட்டுவோம், குறைகளையே வேண்டி நாம நாம போடுவோம். பிள்ளை வர வேண்டி நாம தொட்டில் கட்டுவோம், எதுக்கலன செலுத்தி நாம மணி கட்டுவோம். அஞ்சு வரும் புரிஞ்சோரும் மாறி கையிலே, மாறி கையிலே, அஞ்சு வாரம் புரிஞ்சோரும் மாறி கையிலே, ஆனந்தமா இருப்பதெல்லாம் மாறி கையிலே, ஆனந்தமா இருப்பதுதான் மாறி கையிலே. குடும்பத்தோட பெருங்குடிக்கு வருவோம், ஆமா வருவோம், நம்ம குறைகள் எல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம், குறைகள் எல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம். வேதாய திட்டுவார் மாறியாத்தாதா, வேதாய தீர்த்து வைப்ப மாறி ஆத்தாதா, வெட்டி வைப்பதுமே மாறி ஆத்தாதா, குறைகளையுமே தீர்ப்பதுமே மாறி ஆத்தாதா, வேதாய திட்டுவார் மாறியாத்தாதா, வெட்டி வைப்பதுமே மாறியாத்தாதா, அத்தமாடி வாராயா மாறியாத்தாதா, மாடி வாராயா மாறி ஆத்தாதா, அத்தமாடி வாராயா மாறியாத்தாதா,
ஆதரிக்கும் தெய்வமே மாரியாத்தா,
நம்மை ஆதரிக்கும் தெய்வமே மாரியாத்தா.
குடும்பத்தோட பெருங்குடிக்கு வருவோம்,
ஆமா வருவோம்,
எல்லாம் மாறிக்கிட்டே செல்வோம். வேட்டையாடி வரையா மாரியாத்தாவா, வேட்டையாடி வரையா மாரியாத்தாவா, எதற்கு மாரியாத்தாவா,
வேட்டையாடி வரையா மாரியாத்தாவா, வினைகளை தீர்ப்பதுமே மாரியாத்தாவா.
மாறி வரையா மாரியாத்தாவா,
மாறி வரையா மாரியாத்தாவா,
மாறி வரையா மாரியாத்தாவா, ஆதரிக்கும் தெய்வமே மாரியாத்தா,
நம்மை ஆதரிக்கும் தெய்வமே மாரியாத்தாவா.
குடும்பத்தோட பெருங்குடிக்கு வருவோம்,
ஆமா வருவோம்,
குறைகளெல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம். கை பிடித்தவளே ராஜு அந்தவளே, ஒரு கை பிடித்தவளே ராஜு அந்தவளே, ஓடி வாமா ஓடி வாமா தாயே, ஒரு சொல்லு வாசலியே.
ஓடி வாமா ஓடி வாமா தாயே, ஒரு சொல்லு வாசகியே.
முகத்தழகி ஓடி வாமா, அனச்சு இறங்கி ஓடி வாமா,
முகத்தழகி ஓடி வாமா, அரிப்படையே ஆடி வாமா,
ஓடி வாமா தாயே ஓடி வாமா, ஒரு சொல்லு வாசகியே ஓடி வாமா,
ஓடி வாமா தாயே ஓடி வாமா, ஒரு சொல்லு வாசகியே ஓடி வாமா.
குடும்பத்தோட பெருங்குடிக்கு வருவோம், குறைகளெல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம், குறைகளெல்லாம் மாறிக்கிட்டே சொல்வோம்.
ஆமா வருவோம்,